தரப்பிலும் பெரும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்ற பல்வேறு நிகழ்வுகளை நாம் இங்கே காண்கின்றோம். அவைகளினுடைய மிக சிறப்பான ஒரு பகுதியாக இந்த palappallam பிராந்தியத்திலே அமைக்கப்பட்டுள்ள இந்த குடிலை இந்த வேளையிலே ஜெபித்து திறந்து வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஜெபம் செய்வோம். அன்பின் கடவுளே, மகிழ்ச்சியான இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகிலே மனிதனை படைத்த நீர், அந்த மனிதன் உம்மை விட்டு விலகி சென்ற போது மறுபடியுமாக உம்மிடமாய் அவனை சேர்த்துக் கொள்ள அவனை அன்புடன் தேடி வந்தீரே. அந்த நிகழ்வை நாங்கள் கொண்டாடும் வண்ணமாக நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த Christmas பண்டிகைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அந்த பண்டிகையினுடைய ஒரு பகுதியாக எங்களுடைய பிராந்தியத்து இளைஞர்கள் ஒன்றிணைந்து இந்த அருமையான ஒரு குடிலை அமைத்து இதன் வழியாய் உங்களுடைய செய்தியையும் இந்த உலகிற்கு சொல்ல கர்த்தர் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு அளித்திருக்கின்றீர். நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இதற்காக கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக அவர்கள் உழைத்த உழைப்பை ஆண்டவர் காண்கின்றீர். அவர்கள் பல்வேறு பொருளை செலவழித்து தங்களுடைய திறமைகளை, தாலந்துகளை எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி இந்த குடில் மிக அழகுற அமைய வேண்டும் என்ற அவருடைய பெரும் முயற்சியை ஆண்டவர் கண்ணோக்கினீர், அதை ஆசீர்வதித்து இந்த நாளிலே அதை நிறைவு செய்திருக்கிறீர். அதற்காகவும் நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவருடைய கிருபை, அன்பு, பராமரிப்பு இந்த அருமையான இளைஞர்களோடு தங்கியிருப்பதாக. அவர்கள் தங்களையே கிறிஸ்துவுக்கு சொந்தமாக ஒப்புக் கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக நீர் இந்த உலகத்திலே வந்ததனுடைய நோக்கத்தை தங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் சொந்தமாக்கிக் கொள்ளவும், இதை காண்கின்ற ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்விலே கிறிஸ்துவை சொந்தமாக்கிக் கொள்ளவும் கர்த்தர் அருள் புரிய உம்மை சமூகத்திலே ஜெபிக்கின்றோம். இந்த வேளையிலும் உம்முடைய நாமத்தினாலே ஆசீர்வதித்து இந்த குடிலை நாங்கள் திறந்து வைக்கின்றோம். தேவ மகிமையின் பிரசன்னம் இந்த இடத்திலே தங்கியிருந்து வருகின்ற ஒவ்வொரு மக்களின் உள்ளங்களோடும் ஆண்டவர் பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கின்றோம். உம்முடைய திருநாமத்தை இந்த இடத்திலே மகிமைப்படுத்தும். மீட்பர் இயேசுவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த அலங்கார குடில் இது திறந்து வைக்கப்படவிருக்கிறது. ரெவரண்ட் விக்ரம் நாராயணன் மத்திய திரையரங்கத்திற்கு முன்பதாக இந்த மாபெரும் மெகா குடிலை திறந்து வைக்கிறார்கள். இந்த குடிலுக்கான மையக்கரு கடவுள் மனிதனை படைத்ததன் நோக்கம், மனிதனை பாவத்தில் தள்ளிய சாத்தானின் பற்றிய விளக்கம், பாவத்தில் இருந்த மனிதனை மீட்டெடுத்த இயேசு பற்றியான காட்சிகள் இந்த மெகா குடில் அலங்கார குடில் தத்துரூபமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். குடில் திறப்பு விழாவில் வரவேற்புரை வழங்குவதற்காக சட்டமன்ற உறுப்பினர் ஜான் சேக்கப் எம்எல்ஏ அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்தவர்களே, இந்த balapallam ஜென்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்பானது இந்த பகுதியிலே 18 ஆண்டுகளாக குடில் அமைத்து இந்த மாவட்டத்திலே ஒரு நல்ல குடிலை அமைக்கிறார்கள் என்ற பெருமை balapallam மக்களை சாரும். ஆகவே இந்த நிகழ்ச்சி உண்மையிலேயே ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இந்த மாவட்டத்திலே இவ்வளவு அழகாக கருத்து ஒற்றுமை உள்ள ஒரு குடிலை இந்த பகுதியில் அமைத்திருக்கிறார்கள் என்றால் இந்த பகுதி இளைஞர்களையும் இந்த பகுதியில் உள்ள இந்த ஸ்போர்ட்ஸ் கிளப் வின்சார் ஸ்போர்ட்ஸ் கிளப் அங்கத்தினர்களையும் நான் உண்மையிலேயே பாராட்டுவதோடு அவர்களை வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியை ஜெப ஆராதனையோடு தொடங்கிய நமது மத்தியோடு சேகரித்து போதகர் விக்டர் ஞானராஜ் அவர்களையும், அவரோடு கூட வந்த ஜெயலால், பாஸ்டர் ஜெயலால் அவர்களையும், அதுபோல அந்த மத்தியோடு சேகரித்த சபையின் செயலாளர் வழக்கறிஞர் சாம்ராஜ் அவர்களையும், இன்னும் அதோடு இந்த முன்னாள் செயலாளர் இன்னும் இங்கு வந்திருக்கின்ற அனைவரையும் வரவேற்றுக் கொள்வதோடு இந்த குடிலின் சிறப்பு தன்மையை பற்றி நமக்கு இங்கு கூற இருந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட நான் அறிந்ததை சொல்ல வேண்டியது எனது கடமை என்ற முறையிலே, ஆதி காலத்திலே உலகம் படைத்த நாள் முதல் நமது உலகத்திலேயே ஆணையும் பெண்ணையும் படைத்த இறைவன் அவர்கள் பாவம் செய்யக்கூடாது என்று சொன்ன போதிலும் அவர்கள் பிசாசின் பேச்சை கேட்டு அவர்கள் பாவம் செய்து அவர்களது உண்மையை அவர்கள் இழந்து விட்டார்கள். ஆகவே இந்த நாட்டிலே பிறந்தவர்களெல்லாம் அவர்கள் கொலைவெறி, அதுபோல விபச்சாரம், இன்னும் அவர்கள் வாழ்க்கை பொருத்தம் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரிந்தது. நாம் பைபிளிலே படித்திருக்கிறோம், இது கேட்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட நாம் அந்த நிகழ்ச்சியை மனதில் நினைத்து பார்க்கும் பொழுது Christmas என்று சொல்லும் பொழுது கிறிஸ்து பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுகின்ற நமது உலக வரலாற்றிலேயே நமது பாலப்பள்ளமும் இன்று இடம் பிடித்திருக்கிறது என்பதை நினைவுகூரும் விதத்திலே இந்த குடில் அமைந்துள்ளது. இந்த குடிலிலே இந்த குடிலை அமைத்த இந்த வின்சார் இளைஞர் மன்றத்தார் அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதலையும் நன்றியையும் கூறி இன்னும் பேசுவதற்கு இங்கு நிறைய பேர் இருக்கிற காரணத்தால் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. உங்களுக்கெல்லாம் Christmas புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டமன்ற உறுப்பினர் ஜான் ஜேக்கப் எம்எல்ஏ அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக உதவி போதகர் ஜெயலால் அவர்கள் தொடர்ந்து வாழ்த்தி பேசுவதற்காக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்புக்குரியவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நிகழ்வு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. இயேசுநாதர் பிறந்ததினாலே மனிதன் மனுக்குலம் பெற்ற மீட்பையும் விடுதலையையும் சந்தோஷத்தையும் மனிதர்கள் இன்றைக்கு வாழ்க்கையில் பல நிகழ்வுகளில் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஒரு வடிவம் கொடுக்க வேண்டும், வார்த்தையில் இருந்த நிகழ்வுகள் வடிவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது குடிலாக வெளிப்படுகிறது. அப்படிப்பட்ட குடிலாக வெளிப்படுகிற நிகழ்விலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய குமரி மாவட்டத்தில் மிக முக்கியமான இடமாகிய palappallam பகுதியை சார்ந்த அன்பிற்குரிய நண்பர்கள், வின்ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள், மிக ஒரு வரலாற்று புகழ்மிக்க, வரலாற்று சிறப்புமிக்க இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு குடிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலே இது பாராட்டத்தகுந்தது. ஏனென்று சொன்னால் இதிலே பல இடங்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு நிகழ்வும் மனிதனுடைய படைப்பு, மனிதனுடைய வீழ்ச்சி, மனிதனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாயிருந்த சாத்தானுடைய போராட்டம், இயேசுநாதருடைய பிறப்பு, இயேசுநாதருடைய பிறப்பிற்கு பின்பு மனிதன் பெற்ற விடுதலை அனைத்தையுமே வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். மிக
வின் ஸ்டார் கிளப் சார்பாக, தலைவர் அவர்கள் சார்பாகவும், இளைஞர்கள் சார்பாகவும் மற்றும் நிர்வாகிகள் அனைவர் சார்பாகவும் தொலையாவட்டை முதியோர் இல்லத்துக்கு சிறு தொகையை நன்கொடையாக வழங்குகின்றோம்.
இந்த மெக்கா குடில் திறப்பு நிகழ்வானது தொடர்ந்து முடியும் நிலையில் ஆக்கமும் ஊக்கமும் அளித்த சேம்ராஜ் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேச அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Palappallam வின்ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப்பினர் உற்சாகத்தோடு அமைத்த இளைஞர்கள் பலரும் வியக்கும் பலரும் பாராட்டுகின்ற விதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த குடில் திறப்பு விழாவிற்கு தலைமை தாங்கி அதனை திறந்து வைத்து மகிழ்வித்த எங்கள் மட்டையோடு சங்கத்தினுடைய தலைமை போதகர் ரெவரண்ட் விக்டர் ஞானராஜ் அவர்களே, அதனை மேலும் மெருகூட்டுவதற்காக வருகிறது இங்கே சிறப்புரையாற்றிய உதவி போதகர் ரெவரண்ட் ஜெயலால் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற புனலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, இன்னும் திரளாக கூடியிருக்கின்ற ஆர்வமிக்க இளைஞர்களே, பெரியோர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிறிஸ்துமஸ் என்று உலகம் முழுவதிலும் கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக இருக்கின்றது. இந்த குடிலானது எல்லோருடைய கவனத்தை ஏற்கின்றதாக palappallam பகுதியிலே ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் மிக சிறப்பாக அமைக்கப்படுகின்றது. இந்த மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வந்து இங்கே கண்டுகளித்து செல்கின்றார்கள். இந்த கிளப்பினர் ஆர்வம் காட்டி அமைக்கின்றார்கள், எல்லா விதத்திலும் முயற்சிகளை மேற்கொள்கின்றார்கள். ஆனால் இந்த palappallam பகுதியிலிருந்து வெளியூரிலே வாழ்கின்றவர்கள், வெளிநாட்டிலே வாழ்கின்றவர்கள், இந்த பகுதியிலே வாழ்கின்றவர்கள் என்று பலரும் ஆர்வம் காட்டி நன்கொடைகளை கொடுக்கின்றார்கள், நிர்வாக காரியங்களை நடத்துகின்றார்கள். இது ஜனங்களை மகிழ்விப்பதாக கிறிஸ்துமஸை சிறப்பாக கொண்டாடுவதற்காக அமைக்கப்பட்ட குடில் இது.
மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய தர்மராஜன் அவர்கள், அவர்களுடைய துணைவியார் மிஸ்ஸஸ் தர்மராஜன் அவர்கள் இந்த மாபெரும் மெகா குடில் சிறப்பு நிகழ்ச்சி திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார்கள். அவர்களை வின்ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஜீவன் சேரிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு அதற்கு ஒரு சில வார்த்தைகள் இந்த குடிலை பற்றி அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசையும் அவர்களுடைய பணியை பாராட்டும் விதமாக மிசிஸ் தர்மராஜன் அவர்களின் வழியாக இந்த சுழல் கோப்பையை காவல் நிலையத்திற்கு பரிசாக வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். காவல் கருங்கல் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகள் யார்? இப்போது அதை சிஐடி எஸ்ஐ அருள் அவர்கள் அந்த கேடயத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். இனி பரிசளித்த பற்றி பேசுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இங்கே கன்னியாகுமரிக்கு வந்து 1.5 மந்த்ஸ் ஆகுது. கன்னியாகுமரின்னு சொன்ன உடனே எனக்கு வந்து இங்கே கிறிஸ்மஸ் ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் ஞாபகம் வந்துச்சு. ஸோ கிறிஸ்மஸ்க்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே குடில் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ நான் எதிர்பார்க்கவே இல்லை என்னைய வந்து இங்கே இப்படி வரவேற்பு கொடுப்பீங்கன்ட்டு. Thank you so much. Wish you all a very happy and Merry Christmas and a happy, happy New Year. Thank you.
இந்த இனிய நிகழ்வுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு வருவதற்கு முன்பாக வந்தவர்கள் எல்லாம் கேட்டார்கள், எஸ்பி தர்மராஜன் அவர்கள் வருவார்களா என்று. அவர்களே வந்தது போல் இந்த விழாவில் வந்து சிறப்பித்த மிஸ்ஸஸ் தர்மராஜன் அவர்களுக்கு வின்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் மற்றும் ஜீவன் சேரிட்டி அமைப்பானது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தொடர்ந்து பொதுமக்களின் பார்வைக்காக வைப்பதற்கு முன்பாக உங்க பேரு ஜோஸ் ஞான ஜோஸ் அவர்கள் உங்கள் முன், ஐவன் ஞான ஜோஸ் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்போர்ட்ஸ் கிளப் அங்கத்தினர்களுக்கு 2015ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். எல்லா மக்களுக்கும் ஒரு கேள்வி உண்டு, இத்தனை பணத்தை செலவழித்து இப்படி ஒரு குடில் அமைக்க வேண்டுமா என்று. பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றன. உலக சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள் என்று பல்வேறும் வேணுமா வேண்டாமா என்று சொல்லும்போது ஒவ்வொரு முறையும் மக்களுடைய உற்சாகம், அவருடைய ஒற்றுமைக்கு இலக்காக இப்படிப்பட்ட குடில் அமைகிறது என்று சொன்னால் எத்தனை லட்சங்களையும் இந்த வாலிபர்கள் இதற்காக செலவழிக்கின்றார்கள். ஆக ஒற்றுமை என்ற வெற்றி நமக்கு தேவை என்று சொன்னால் இப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு நல்ல நிகழ்வுகளை செய்யும் போது நம்முடைய பகுதியிலே ஒற்றுமை வளர்கின்றது. மற்ற மதத்தினர்களும் இதை பார்த்து ரசிக்கின்றார்கள் என்று நினைக்கும் போது நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். மாத்திரமல்ல, இன்றைக்கு விஞ்ஞான வளர்ச்சியிலே இப்பொழுது இதை துபாய் மக்கள் கூட அதை பார்ப்பார்கள், வெளிநாட்டு மக்கள் இதை ரசித்து கேட்கின்றார்கள். என்னிடத்தில் பலர் கேட்டார்கள், எப்பொழுது குடில் திறக்கும், எப்பொழுது குடில் திறக்கும் என்று. 8 மணி என்று சொன்ன போது இங்கு திரளாய் கூடியிருக்கிற மக்களை பார்க்கின்ற போது இங்கு இருக்கின்ற அனைவரும் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றார்கள். மத்தியோடு சேகர திருச்சபையின் போதகர்களும் கொண்டு, கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர்கள் உண்டு மற்றும் திருச்சபையின் தலைவர்கள், அங்கத்தினர்கள் அனைவரையும் உங்கள் சங்க நாங்கள் நன்றிகளை கூறுகின்றோம். தொடர்ந்து இந்த 10 நாட்களும் நீங்கள் அமைதி காக்க வேண்டும். இந்த மற்ற மக்கள் வந்து பார்வையிடும் போது அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக.